சென்னையில் ரவுடியை சுட்டுப்பிடித்த பெண் எஸ்ஐ மீது தாக்குதலும் நடத்தியுள்ளனர். என்ன நடந்தது என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சென்னையில் ரவுடியை சுட்டுப்பிடித்த பெண் காவலர் கலைசெல்வி மீது மது போதையில் இருந்த பெண் தாக்குதல் நடத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குழந்தையை துன்புறுத்தியதாக புகாரின் பேரில் சென்ற காவலரை பெண் தாக்கியுள்ளார். அதாவது chennai டிபி சத்திரம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் இளம்பெண் ஒருவர் மதுபோதையில் தனது ஆறு வயது குழந்தையை துன்புறுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. அரை நிர்வாணமாக நின்று கொண்டு சாலையில் செல்லக்கூடிய பொதுமக்களால் தகராறில் ஈடுபடுவது மட்டுமல்லாமல் தடுக்க சென்ற பொதுமக்களை தாக்குவதாகவும் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் டிபி சத்திரம் காவல் உதவி ஆய்வாளர் கலைசெல்வி உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளார். பின்னர் அரை நிர்வாணமாக இருந்த பெண்ணை அருகிலிருந்த பெண்களிடமிருந்து உடையை வாங்கி அவருக்கு கொடுத்ததோடு குழந்தையை காப்பாற்ற முயன்றுள்ளார். அப்போது மதுபோதையில் இருந்த அந்த பெண் போலீஸ் சீருடையில் இருந்த கலைச்செல்வி மீது தாக்குதலும் நடத்தியுள்ளார். இதில் கலைச்செல்விக்கு முகத்தில் நகக்கீறல்கள் மற்றும் வீக்கமும் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து கலைச்செல்வி கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு வீடு திரும்பியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து டிபி சத்திரம் போலீசாரிடம் புகாரும் அளிக்கப்பட்டதை அடுத்து விசாரணையும் நடத்தி வருகின்றனர். தாக்குதலுக்கு உள்ளான பெண் உதவி ஆய்வாளர் கலைச்செல்வி கடந்த சில நாட்களுக்கு முன் ரோஹித் என்ற ரவுடியை சுட்டு பிடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.